கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து கேஷுவலாக அங்கே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாகனத்துக்கு ஃபுல்லாக வந்து ட்ரீம் வந்திருக்கு போல இருக்குது. இதே மாதிரி நடந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசித்து திரும்பி பார்க்குறதுக்குள்ளே கரெக்டாக வந்து ரேவதி வந்து கால் வைக்கிறாங்க. அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க ரேவதி. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அச்சச்சோ இவ வந்து மாட்டிக்கிட்டாளான்னு சொல்லி சுவிட்சை வந்து அணைச்சிடுறாங்க அந்த இடத்துல மயில் வாகனம். அதுக்கப்புறமேட்டுக்கு சிலம்பம் இங்கே ஓடி வாப்பா ஓடி வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே சிலம்பம் வந்து என்ன பண்ணுறாருன்னா நம்ம கார்த்தி வந்து அப்படியே ரேவதி வந்து தூக்கிட்டு சோபாவில் வந்து வைக்கலான்னு போகிறப்ப அப்படியே வந்து தலானி எடுத்து பின்னாடி வந்து வைக்கிறாங்க. அப்படியே வந்து அதில் சாஞ்சு தூங்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி சொல்கிறப்ப எல்லாருமே வந்துடுறாங்க அந்த இடத்துல. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ரேவதியை எந்திரிக்க வைக்கிறதுக்கு ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷும் மாயாவும் வந்திருக்காங்க. அவங்க பார்த்தோன்னு வந்து அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருந்தா அந்த இடத்துல என்ன ஏதுன்னு ஒன்றுமே வந்து புரியவே இல்லை. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்களும் வராங்க, சாமுண்டீஸ்வரியும் வந்தாலும் அவங்களும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னக்கா அது டிரைவர் வந்து என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படிங்கிற மாதிரி சந்திரகலா வந்து டிரைவர் மேலே வந்து பழி போட்டு அந்த இடத்துல கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து எதையுமே வந்து காதில் வாங்கிக்காமல் அவங்க வந்து இவங்களை எப்படி இருந்தாலும் எழுப்பி ஆகணுங்கிற விஷயத்தில் மட்டும் குறியாக வந்து இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து ரேவதி வந்து ஏஞ்சிடுறாங்க. அந்த இடத்துல இதை கேட்டோன்னு வந்து சகுந்தலா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இது எல்லாம் உன்னோட திட்டம் தானே அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரிலாம் வந்து செய்யணும்னு எனக்கு அவசியமே இல்லை, சும்மானு தேவையில்லாமல் என் மேலே பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, முதல்ல ரேவதிக்கு என்ன ஏதுங்கிறத விசாரிப்போம், என்ன ஆச்சு ரேவதி அப்படின்னு சொல்லும்போது என் காலில் வந்து இது பட்ட மாதிரி இருந்துச்சுமா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே எதுக்கும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளியில் போயிட்டு வந்துட்டு அதெல்லாம் எங்கேயும் போக வேணாமா, நான் இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கேங்கிற மாதிரி ரேவதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்கா இங்கே பாருக்கா, அங்கே என்னமோ ஒன்று போயிட்டுருக்கு பாரு, அந்த ஒயரு அது இதுங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரி கார்த்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவன் தானே மணமேடையில் வந்து மாப்பிள்ளையாக வந்து ஆக வேண்டியவன், கடைசி நேரத்தில் வந்து இவனை மணமேடையிலேருந்து கீழே இறக்குனதுனால இது மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கான் போல இருக்குது. ஏங்க சும்மானு இருக்க மாட்டிங்களா, உங்களுக்கு என்ன சுத்தமாக பிடிக்காது, அதனால் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பீங்களா? சாமுண்டீஸ்வரி வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. இதையே நீ வேறு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க, கார்த்தி வந்து அவங்கள எழுப்புறதுக்காக செஞ்ச செயல் மாதிரி நினச்சிக்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து அக்கா நீ இவனை எது செஞ்சாலும் வந்து நம்புவ, ஆனால் நான்லாம் நம்ப மாட்டேன், அவன் சூப்பரான ஒரு ஆள், அவனை பற்றி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், அதனால் கார்த்தியை பற்றிலாம் என்னால் அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் கொண்டே வர முடியாது. சரி உனக்கு எதுவும் தெரியல, கட்டிக்க போகிற புருஷன் வந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கான், அவன் என்ன நினப்பான் மனசில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது விடுமா கொஞ்சம் அமைதியாக இருங்க, சிலம்பு மேலே தான் வந்து எல்லாரும் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க சுற்றி இருக்கிற எல்லாரும். சாமுண்டேஸ்வரி மட்டும் கார்த்தி பக்கம் வந்து ஆதரவாக நின்றுட்டு இருக்காங்க.
உடனே வந்து அத்தை சாரி ஃபார் the disturbance, நான் வந்து குறுக்க பேசலாமா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளன்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து வானத்துக்கு பூமிக்கும் உதிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா நம்ம மயில் வாகனத்தை காணும். சோபாவுக்கு பின்னாடி காலில் வந்து விழுந்துடுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் மட்டும் வந்து அமைதியாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்லேயே வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பேன். சோபா வந்து இங்கே இருக்கிறதுனால சோபா கடியில் வந்து விழுந்துடுறேன், என்னை அடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு, முதல்ல அதை சொல்லுங்கங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க. உடனே வந்து என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியல. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு இது மாதிரி தான் விளையாட்டுத்தனம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அத்தை நீங்கள் சிரித்த முகமாக கேட்டால் மட்டும்தான் அத்தை நான் சொல்லுவேன், இல்லாட்டி நான் சொல்லவே மாட்டேன். சரி சொல்லுங்கள், சிரிக்கவே இல்லையே, சிரிக்கிற மாப்பிள்ளை சொல்லுங்கன்னொன்னே, இது எல்லாம் ரேவதிக்கு நான் போட்ட திட்டம் கிடையாது, ஏன் பொண்டாட்டிக்கு நான் போட்ட திட்டம், அப்படி பண்ணாதானே அவளுக்கு நான் முத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சீ இப்படி எல்லாமா திட்டம் போட்டு வைப்ப அப்படின்னு சொன்னோன்னே தான் கார்த்திக் வந்து எல்லாமே வந்து புரியுது போல இருக்குது. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சு, ஆனால் நிம்மதியாக ஒன்றும் வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கலை. நீங்கள் ஹனிமூன் பேக்கேஜ் மாதிரி இவங்களுக்கு எங்கேயாவது வந்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு இதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என் குலதெய்வம் கார்த்தி நீ உன் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்தேன்னா உன் காலிலேயே விழுந்துருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து மயில் வாகனத்தோட ஒய்ஃப் இருக்காங்களே ரோகிணி, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்று வேணாம், சும்மானு இரு, எனக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு நல்லாவே தெரியும். கார்த்தி நீ நல்லா இருப்பப்பா. அத்தை நீங்கள் பொங்கல் கழித்து எங்களை ரெண்டு பேரையும் வந்து வெளிநாட்டுக்கு எங்கேயும் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா கூட நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டேஸ்வரி வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தியா என்ன நடந்திருக்குன்னு, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. நம்ம மாயாவும் மகேஷும் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சரி போ, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக வந்து பண்ணி வைக்கணும், அதை மட்டும்தான் என்னோடய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பொங்கலுக்கு ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்தெல்லாம் சந்திரகலாத்தை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அது மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாமே இருக்குது, நம்ம போக வேண்டியதெல்லாம் இருக்குது, வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாம் இருக்கா, அதெல்லாம் கீழே வந்து பார்த்தாச்சுக்கா, பார்த்து முடிச்சு நம்ம எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு மயில் வாகனம் வந்து வராங்க. மயில் வாகனம் வந்து ரொம்ப நன்றி கார்த்தி, எனக்காக இன்னொரு ஃபேவர் பண்ணணுமே. ஓ அப்படியா, என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கணும், அதுவும் கோவா போல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அது வெளிநாட்டில் இருக்கா, சரி சரி, நான் சொன்னால் கேட்பாங்களா? என்ன சிலம்போ, நீ நினச்சா எது வேணாலும் செய்யலாம், உன் பேச்சை மட்டும்தானப்பா அத்தை வந்து கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது உனக்காக நீ வந்து திட்டு வாங்குறேங்கிறனால தானே நான் இது பண்ணேங்கிற விஷயத்தெல்லாம் வெளியில் வந்து சொல்லிக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து தைரியமாக எங்கள் அத்தை முன்னாடி பேசியிருக்கேன்ப்பா, அதுவும் உனக்காக. நீ தயவு செஞ்சு வந்து வெளிநாட்டுக்கு எங்களை வந்து ஹனிமூன் ட்ரிப் வந்து அனுப்பிச்சி வைக்க சொன்னேன்னா கண்டிப்பாக நடக்கும்பா அப்படின்னு சொன்னேன். சரி நான் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறேன், அதான் உங்கள் ஆசைன்னா அதை வந்து நிறைவேற்றி வச்சிருவோம். ரொம்ப thanks சிலம்பம், என் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இப்போ தான் என் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் மட்டும் போகிறாங்க. கார்த்தி வந்து விழுந்து விழுந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.